மன போராமை.
மனப்பொறாமை.
ஆமா, ஏன்னா அவ பின்னாடி வந்தவளாச்சே, அவன் ஆண் சங்கதி கானகத்துல பெற்று விட்டாலே அப்படின்னு மன போறாம தான்.
ஆ ஆச்சு. ஆ போறாம தான்.
ஆமா, அப்படி போறாம ஆன உடனே அந்த முப்பத்தாறு கர்ப்பமாகப்பட்டது அதை கலங்கி உங்க அம்மாவுக்கு பிடிங்கிக்கிறா பையன் மோட்டை
ஆஹா ஆ ஆமா. ஆ ஓ புடிங்கிட்டு அடிக்குது.
உதரமாகப்பட்டது, கருவாகப்பட்டு தாரதாரியாக சென்றது.
ஆ ஆமா.
அப்போது அங்கு யார் வந்தது?
யாரு
வேதவியாசரப்பட்ட ஓடி வந்தார்.
ஓடி வந்தார்?
என் தாய் காந்தாரியை வார்த்து, அடி சண்டாளி மடுபாவி, இப்பேற்பட்ட காரியத்தை செய்ய துணிந்தாயே, பரமக்கடல் கொடுத்த வரத்தையே பொய்யாக்க நினைத்தாயே
ஆ ஆ ஆ
பொய்யாக்க நினைச்சாயே.
நினைத்தாயே.
என்று கேவலமாக ஏசிக் கொண்டிருந்தார்.
ஆமா.
ஏன்னா
அப்படி ஏசுகிற போது என் தாயாக காந்தாரி அம்மனாகப்பட்டது, முனிவரே, ஒரு பாவம் தெரியாமல் தவறை செய்துவிட்டேன், இதுக்கு ஏதாவது ஒரு தந்திரம் சொல்லுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னது.
ம் ஆ முனிவரே. ஆ ஆமா. சொல்லுங்கள். ஆ ஆ ஆ
சொன்னவுடன் வேதவியாசரப்பட்டவர் அந்நாட்டில் இருக்கக்கூடிய குயவன் வீட்டுக்கு சென்று நூறு மண் கலசங்களை கொண்டு வந்தார்.
சென்று நூறு மண் கலசங்களை.
அப்படி நூறு கண் மண்களை கொண்டு வந்து அந்த உதரத்தை எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றாக வாரி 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 வைத்துக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஒன்று ஒன்றாக ஒரு ஒரு பானையாக.
அப்படி வைத்தவுடன் கடைசியாக இந்த தூசி துரும்பில் இருந்த அந்த உதரத்தை வாரி வைத்தார்.
ஆ ஆ ஆமா.
வாரி வைத்தவுடன் அப்போது சூரியன் முதல் மிகுந்த கட்டை துர்ச்சப்த என்று பேர் பிறந்தோம்.
ஆ முதல் கடை ஏ அப்பா பல்ல மேஸ்திரி இது.
ஆமாண்டா, நான் கூட நான் கூட ஏதோ கவுண்டர் கவுண்டர்னு பார்த்துட்டு நினைச்சேன்.
ஆ
ஏய்,
இந்த மண்ணோட அப்படி சொந்தக்கார ஆளாட்டங்கிறாயா.
அதான் அதான் அதான்.
ஓடி உள்ள போ. எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஒரு கோயாகப்பட்டது முட்டையிட்டு அடகாய்த்தது போல என் தாயாப்பட்ட காந்தாரி அமரப்பட்டது ஒவ்வொரு பானையாக அமர்ந்து எங்களை ஈன்றெடுத்தது.
ஆ ஆமா. ஆ அமர்ந்து. ஆமா.
அப்படி நான் முதல் முதலாக பிறந்த போது இந்த பூமியிலே ரத்த மழையாக விட்டது போய்தது.
ஆ ஆ ரத்த மழை, ரத்த மழை.
அன்னைக்குதான் இந்த நண்டு வாக்கிலே பூரா கேளு, பூராத்துக்கும் விஷம் உண்டானது அன்னைக்கு தான்டா.
ஆமா. ஆ நண்டு வாக்காளி பூரா.
என்ன அப்படி நாங்கள் பிறந்திருக்கும் போது பாண்டு மண்ணாகப்பட்டவர் கானகத்திலே இறந்தார்.
ஆ ஆமா.
செய்தி கேட்டவுடன் என் தாய் பட்டணாக்குடைய பீஷ்மாச்சாரியாகப்பட்டவர் கானகம் சென்று பாண்டவர்களை அழைத்து வந்தார்.
செய்தி கேட்டவுடன் ம் ம் ஆமா.
அப்படி அழைத்து வந்தவுடன் எங்கள் குலகுருவா இருக்கக்கூடிய கிருபாச்சாரியிடத்திலே நாங்கள் நூத்தி ஐந்து வரும் கல்வியை கற்று வந்தோம்.
ஆ கிருபாச்சாரியத்தில் கல்வி வரை சொன்னீங்கள்.
அப்படி கற்று வரும் தருவாயில் மீண்டும் எங்கள் குருவா இருக்கக்கூடிய துரோணாச்சாரியிடம் கல்விகளை கற்று வந்தோம்.
ஆ ஆ துரோணாச்சாரியிடம் ஆ விளையாட சென்றோம்.
ஞாயிற்றுக்கிழமை என்று நாங்கள் விளையாட சென்றோம். நூத்தி ஐந்து பேர்களும் விளையாடும் தருவாயில் என்ன பால் எடுத்து விளையாடணும்.
ஆ ஆ பந்து.
நூறு பேர் ஒரு பக்கமா இருந்தோம், அவர் ஐவராஜாக்கள் ஒரு பக்கமா இருந்தாங்க.
ஆமா. ஆ
ஆனால் பீமனாக துர்ச்சானாகப்பட்டவன் அந்த பாலை நோங்கி அடித்தான்.
ஆ அடித்தான்.
அடித்தவுடன் மலை போல் நின்று தடுத்தான் வீமனாகப்பட்டவன்.
ம் பீமாச்சி மலை போல் நின்று தடுத்தார்.
மீண்டும் வீமன் எடுத்து அந்த பாலை அடித்தான்.
அடித்தார்.
அடித்தவுடன் அந்த பால் போவர் போகக்கூடிய வேகத்தின் காற்றினிலே என் தம்பியாகிய தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் திடீர் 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 திடீர்
ம் ஆமா. காற்றிலே ம் தம்பியாக தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் திடீர் திடீர் திடீர்னு வந்தார்கள்.
காற்றின் இசையினிலே கீழே விழுந்தார் தம்பியாக தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும்.
ஆமா, தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும்.
நான் மட்டும் அப்படி ஆடி அசைந்து நின்றா.
ஓ, ஆடி அசந்து அப்படி லேசா நிக்கிறீங்க. ஆமா.
என்னடா இது, இவன் அடிக்கக்கூடிய பந்தின் காற்றின் வேகத்திலே நாம் தம்பியாக தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் கீழே விழுகிறாரே.
ஆ ஆ விற்கிறாரு.
நாளோர் தினத்திலே இவனுக்கு நம்மளுக்கு ஏதாவது யுத்தமாக விட்டு முன்றால் நம் இருவரையும் கொன்றுவானே அப்படி மனதில் நினைத்து நான் என்ன செய்தேன்?
ஆ மூன்றாள். ஆ ஆமா. எப்படி?
அவனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று மனதிலே நினைத்து நடக்கிறார்கள்.
ஆமா. ஆ நாட்டினேன்
லட்சுமி நாட்டினேன், குளிக்கின்ற குழந்தையை குளிர்ச்சி நாட்டினேன், படுக்கின்ற குழந்தையை பாம்புகளை விட்டு பார்த்தேன், உண்ணுகின்ற சாத்தில் சேர்த்த வைத்தேன்.
நாட்டினேன் பார்த்தேன். ஆடா டா டா டா
ஆனால் அதில் யாருமே சாவ கிடையாதாம்.
தேவையில்லை.
அதன் பிறகு என்ன செய்த அந்த அரண மெச்சு கட்டினேன், அங்கனை கொல்ல அனலாகத்தியை மூட்டினேன்.
ஆ சத்தம் போடாத. என்ன? ஓ, எப்படி எப்படிங்க?
எப்படி பிரதர்? வாரணாவதத்திலே அரக்கு மாளிகை ஏற்படுத்தினேன்.
ஆமா, அரக்கு மாளிகை.
அப்படி ஏற்படுத்தி ஐவர்களை கொல்ல செய்தேன்.
ஆ கொள்ளை செய்தேன்.
ஆனால் கொல்ல கிடையாது.
ஆமா.
மீண்டும் நாடு கேட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஏற்படுத்தினார்கள்.
நாடு கொடுக்க மறுத்தேன். ஈச்சங்காட்டை காட்டினேன். அங்காயப்பார்கள் மாய சபையிலே உலகத்தில் உள்ள ஐம்பத்தாறு தேச ராஜாக்களுக்கு நிருபம் எழுதி அந்த தேவ சபையை வர சொன்னார்.
ஆமா. சபையிலே எழுதி
அப்படி வந்தவுடன் அப்போது அந்த சபையிலே என்ன நடந்தது?
சொன்னார். ஆ சபையில் என்னங்க நடந்து?
அந்த மாய சபையிலே நேர்ந்த வாய்ப்பாடி கீழ்ந்த வாய்ப்படியாகவும் கீழ்ந்த வாய்ப்பாடி நேர்ந்த வாய்ப்பாடி இருந்தவுடன் நான் அரவ கொடியோன், யாருக்கு தலைவணங்க முடியோன் அல்லவா?
மாய சபையிலே ஆ ஆகவும் ஆ கொடியோன் கொடியோன். ஆமா.
அப்போது சபையிலே கட்ட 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 நடந்தேன்.
ஆ ஆ டக டக டக்குன்னு நடக்கிறீங்க.
அப்படி நடந்தவுடன் என்னுடைய சிரரத்னாமணி இடிந்து இந்த பூமியிலே கீழே விழுந்தேன்.
ஆ இழுத்து ஆஹா ஆ
அப்படி விழுந்தவுடன் அந்த தூரத்திலிருந்தே பார்த்தா பாஞ்சாலி என்ன அந்த குனிந்து வரக்கூடாதா குருடன் மகனே?
பாஞ்சாலி எப்படி? ஓ குனிந்து வரக்கூடாத குருட மகனே.
அவ்வாறு உரைத்தவுடன் என் தம்பியா இருக்கக்கூடிய தொண்ணூத்தொன்பது பேர்களும் அண்ணன் விழுந்து விட்டான் என்று ஓடி வந்தேன் தூக்கு தருவாயில் அவர்களும் திடீர் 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 திடீர்
விளையாட்டா ஆ ஆ அவர்களும் திடீர் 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 வந்து விட்டார்கள்.
அப்படி விழுந்தவுடன் அந்த கண் பட்டதை மத்திரம் தன் குருடா
ஆ அந்த கண்ணம் பத்தது அத்தனையும் குருடா.
இந்த வார்த்தை சொன்னவுடன் அந்த சபையிலே அமர்ந்திருந்தேன்.
ஆ சபையிலே ஆ யாரு?
என் நண்பனா இருக்கக்கூடிய யார்? சிந்து பூபதி மைந்தன்
மைந்தன்
சேது மன்னன் சிசுபாலாகப்பட்டவர் அச்சபையிலே என் நண்பனாக இருக்கின்றார்.
சேது மன்னன் ஆ ஆ ஆமா.
ஆனால் ஒரு சில வார்த்தை கேட்ட பிரகாரம் அந்த கண்ணனாகப்பட்டவன் தன் கரத்திற்குள்ள சக்கராயத்தை எடுத்து சிசுபாலன் உயிரை மடித்தான்.
ம் ஆமா. ஆ எடுத்து சிசுபாலன் உயிரை மடித்தார். ஆ ஆ ஆ
மடித்தவுடன் அந்த சபையிலே கோபம் நிறைவேற்றி என் கரத்திற்குடைய கதை எடுத்து அந்த அந்த கண்ணபிரானை அடிவதற்கு நோங்கினேன்.
நோங்கினீங்கள்.
நோங்கியவுடன் அச்சபையிலே எதை உயர்த்தின காரணத்தினாலே என்னை கொல்வதற்கு உத்தரவு போட்டார்கள்.
ஆ ஆ ஆமா. கொள்வதற்கு.
அப்படி போட்டவுடன் என் தர்மனாகப்பட்டவன் என் பெரியப்பா மகன் அல்லவா, அவன் இந்த இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று மனதிலே நினைத்தான்.
ஆ ஆமா. ஆ நினைத்தார்.
அப்போதான் வந்து பட்டி சிரிக்க இருக்கக்கூடாதா மன்னவா?
அதானே. ஆ
அதற்கோர் தந்திரம் சொல்கிறேன் கேளுங்கள் சொன்னவுடன் என்ன என்று தர்மநந்தன் கேட்க அந்த பாஞ்சாலியாகப்பட்டது ஓர் மனிதனுக்கு உயிரை விட்டு கரத்தில் இருக்கக்கூடிய அஸ்திரமே பெருசு.
கேளுங்க மன்னவா. ஆ கேட்க ஆ ஆமா. உயிர் பெருசு.
உயிரை பறிப்பதும் ஒன்று, கரத்தில் இருக்கிற அஸ்திரத்தை பறிப்பதும் ஒன்று சொன்னவுடன் என் கரத்தில் இருக்கக்கூடிய கதியை அஸ்திரத்தை பறித்தார்கள் சபையிலே.
ஒன்று ஒன்று. ஆ சபையிலே.
அப்படி பறித்தவுடன் எப்போது ஒரு பெண் வார்த்தை கேட்டு என் கரத்தில் கூட அஸ்திரத்தை பறித்தாய் அல்லவா, அவனுடைய வஸ்திரத்தை பறிக்க விட மாட்டேன் என்று சபதம் செய்தேன்.
ஆ ஆ ஆமா. வஸ்திரத்தை பறிக்காத விட மாட்டேன்னு சபதம். ஆமா.
என் கரத்தில் இருக்கிற அஸ்திரத்தை பறித்தவளை அவருடைய வஸ்திரத்தை பறிக்காமல் விட மாட்டேன் சபதம் செய்தேன்.
பறித்தவளை சபதம் செய்திருக்கிறீர்கள்.
அப்படி செய்கிற போது என் மகனார்க்குரிய லக்கணகுமாருக்கும் குழல்களை நியமித்து ஆண்டவரை வரவழைத்து தூது பகடையாடி ஆதாரம் கைப்பற்றி ஓட்டினேன் பன்னிரண்டு வனம் ஓராண்டு அக்கத வாசம்.
ஆ நியமித்து ஆ ஆ ஆ ஓராண்டு அக்காத வாசம்.
அப்படி வருகின்ற வனத்திலே அந்த அக்கத வாசத்திலே யார் ஒருவராக நான் பார்த்து விட்டால் மீண்டும் பன்னிரண்டு ஓட்டுவேன் அப்படின்னு கரணை வைத்தேன்.
ஆ ஆ ஆமா. ஓட்டுவேன் ஆஹா.
ஆனால் பனிரெண்டு முடித்து ஓராண்டு அக்கத வாசத்தை முடித்து நாடு கேட்க வந்தார்கள்.
முடித்து ஆ வந்தார்கள்.
நாடு கொடுக்க மறித்தேன்.
ஆ
பத்தெட்டு நாள் பதினெட்டு நாள் அமரை நியமித்தோம்.
நியமித்தோம்.
நேற்றோடு பதினாறாம் நாள் முடிந்து விட்டது.
முடிஞ்சு போச்சு.
இன்று நாள் பதினேழாம் நாள் அமர்.
ஆ அமர்.
யாருக்கு ஜெயம் யாருக்கு அபஜயம் என்று தெரியவில்லை.
ஜெயம் ஆ
என் மாமாகிய சகுனிவரான கூற்று கேட்க வேண்டும். அதற்கு முன்பாக என் பத்தினி இருக்கக்கூடிய யார் பானுமதி அழைத்து அவனிடம் ஒரு வார்த்தையை கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும். ஆ ஆ யாரு? ஆ கேட்க வேண்டும். ஆ ஆ இருந்தால்
அதனால் என் அந்த புறத்தில் பானுமதி இருந்தால் இந்த துரியன் அழைத்தான் என்று அழைத்துவார்.
ஆஹா ஆகட்டும்.
அதன் பிறகு விளக்கம் சொல்கிறேன்.
இப்படியாக துரியோதன மகாராஜனானவர் தேவியாளாருக்கு மேல பான்மதி அழைக்க பான்மதி தற்பார்.
ஆ ஆ அழைக்க பானுமதி தர்பார்.